நீங்க லட்சாதிபதி ஆகணுமா, கோடீஸ்வரர் ஆகணுமா? அப்பனா என்ன செய்யணும்? கண்டிப்பா உழைக்கணும். மரத்துல யாருக்கும் காசு வரதில்லை, ஆனா உழைச்சா காசு வரும். அப்படி நீங்க செய்யக்கூடிய தொழில்ல உங்களுக்கு லட்ச லட்சமா கோடி கோடியா வரக்க ஒரு சீக்கிரட்டை சொல்லித்தரேன். ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் நூறு பேரு உங்களை பத்தி நூறு நாளைக்கு பேச வையுங்க. நீங்க லட்சாதிபதி ஆகுவதற்கான முதல் படி இதுதான். மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்திற்கு நூறு பேரை அதே மாதிரி நூறு நாளைக்கு உங்களை பத்தி பேச வையுங்க. அப்படி பேச வச்சா உங்களோட செல்ஃப் பிராண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ண முடியும், உங்க கம்பெனி பிராண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ண முடியும், அதன் மூலமா நிறைய business பண்ண முடியும், அதன் மூலமா பிக் மணியை நீங்க மேக் பண்ண முடியும். இந்த சீக்ரெட்டை பத்தி டீட்டெயில்டாக கத்துக்க வேணும்னு நினைக்கிறவங்க இதை பற்றி டீட்டெயில்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. இது மட்டும் இல்ல, உங்களோட லைஃப் ஸ்டைலையே ஒரு நியூ ஃப்ரெஷ் business சீக்ரெட்டை சொல்லித்தரதுக்காகத்தான் இந்த workshop பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். Don't miss. இரு வருஷத்துக்கு ஒரு முறை தொடங்கக்கூடியது நியூ சக்சஸை ஏற்படுத்த கலந்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள்.